வணக்கம் தோழர்களே. பீகாரை போல தமிழ்நாட்டிலும் வெற்றி காற்று வீசுகிறது அப்படின்னு 56 இன்ச் மோடி அளந்து விட்டுருக்கிறாரு. அக்கா வானதி சீனிவாசன் மோடிக்கு எதிராக கருப்பு பலூன் விட்டீங்க, கருப்பு கொடி காட்டினீங்கன்னா நாங்களும் காட்டுவோம்டா அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. அப்புறம் நாகை மாவட்டத்துல ஓட்ட திருடி கையும் களவுமா பாஜக கும்பலும் தேர்தல் ஆணையமும் சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல புது ரூட் போட்டு வந்துகிட்டு இருக்கிறதா கேள்வி. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? இங்க பாஜக அப்படின்னாலே புளிச்சுன்னு துப்பிடுவாங்க தமிழ்நாடு. பாஜகவை ஒருபோதும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. நீ எந்த வேஷத்துல வந்தாலும் கொண்டைய மறைக்காம தான் வந்து மாட்டுவீங்க, வச்சு தமிழ்நாடு செய்யும். அதுலயும் பாஜக ஒரு புது ரூட்ல வந்திருக்கான். இந்த சாதி மதம் கலவரம் இப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, வடக்க பூரா இதெல்லாம் செஞ்சுதான் ஆட்சியை பிடிப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல எப்படி ஆட்சியை பிடிச்சாங்க? முசாஃபர் நகர்ல 3 கலவரத்தை தூண்டி ஜாட் மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கலவரத்தை தூண்டி அங்க ஒரு பேரணி நடத்தி எல்லா யோக்கியத்தனம் பண்ணிதான் உத்தரப்பிரதேசத்துல ஆட்சியை பிடிச்சாங்க. இது தெரியுதா? இதுதான் அவங்க ஃபார்முலா. எங்க போனாலும் அந்தந்த மாநிலத்துல கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிப்பது. அந்த ரூட் தமிழ்நாட்டுல செல்லல. அதெல்லாம் நொட்டாங்கையில தள்ளி விட்டோம். ஐயப்பனை கூப்பிட்டு பார்த்தாங்க, முருகனை கூப்பிட்டு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகலையே. இப்ப ரூட்டை மாத்திட்டாங்களா என்னவா? இந்த கட்சியை, அதுவும் பாஜக கட்சி எல்லாரும் சொல்றாங்களா இவங்க வந்து தலித் விரோத கட்சி. உண்மைதானே? என்னது எல்லாரும் சொல்றாங்களா? உண்மைதானங்கய்யா. ஆரிய பார்ப்பனர்களுக்கு அதிகாரத்தை வழங்குவதற்காக அடியாள் வேலை பார்க்கிற ஒரு கட்சி தானே பாஜக. அப்படிதான் நம்ம பார்வை தெளிவா இருக்கு. அதை மாத்த போறாங்களாம். அதனால இனிமேலு வளர்ச்சியை பற்றி பேசுவாங்களாம். இனிமேல் வளர்ச்சி, முன்னேற்றம், மாற்றம் இது மாதிரியே பேசுவாங்களாம். தலித் விடுதலை இதெல்லாம் பேச போறாங்களே. அதெல்லாம் நம்புற அளவுக்கு எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? ஒட்டி இருக்க எழுதி. நாங்க நீங்க கொண்டைய மறைக்க மாட்டேங்கயா. பாஜக பக்காவா சிக்கும். அதெல்லாம் நொட்டாங்கையில அடிச்சு தள்ளி விட்டுருவோம். அதுல ரூட்டை நீ எந்த ரூட்டு போட்டாலும் அந்த ரூட்டை கண்ணை மூடி தப்புன்னு சொல்லுவோம் நாங்க. ஏன்னா எங்களுக்கு நல்லா தெரியும் பாஜக நேர்மையா நியாயமா அறத்தோட எந்த வழியிலும் வராதுன்னு தெரியும். அதனால நீங்க எப்படி வந்தாலும் கொண்டையை கண்டுபிடிச்சு அடிச்சு ஓட விட்டுருவோம். அதனால ரொம்ப ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேணாம். இங்க ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. அதுலயும் நாகை மாவட்டத்துல ஓட்டு திருட்டுல சிக்கிறீங்க. இப்ப SIR தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த SIRல நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதுல ஒரு QR code இருக்கு. போனை வச்சு அந்த QR கோடை வந்து கிளிக் பண்ணா வேற ஒருத்தருடைய பேர் வந்திருக்குங்க. இப்ப சுந்தரவல்லின்ற பேர்ல எனக்கு ஒரு படிவம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து என் போட்டோ தான் ஒட்டி இருக்கும், அதாவது பிரிண்ட் ஆயிருக்கும். அந்த ஃபார்மை எனக்கு கொடுக்குறாங்க. அதுல ஒரு QR code இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணோம்னா வேற ஒருத்தருடைய பேரு வேற ஒருத்தருடைய ஓட்டு வருதான். அப்படிதான் நாகை மாவட்டத்துல சிக்கியிருக்கிறாங்க. இது ஒண்ணும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாகை மாவட்டத்துல பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அதனால நாகை மாவட்டத்துல குறி வச்சு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய எல்லா அயோக்கியத்தனத்தையும் பாஜக பண்ணுது. கிட்டத்தட்ட இப்பயே 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்குரிமையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கலாம் என்று ஐயப்படுறோம். 1 கோடி இலக்கு வச்சு செயல்படுறாங்க. 1 கோடி மக்களை ஓட்டு இல்லாம ஆக்கிறது. அதன் மூலமாக விஜய் போன்ற அல்லு சில்லு அறவேக்காடு 56 பேரையும் கூட்டு வந்து உட்கார வச்சு ஓட்டை பிரிச்சு விட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிப்பது, இதுதான் பாஜக உன்னுடைய பிளான். அதுலதான் சிக்கியிருக்கானுங்க பாருங்களேன்.
SIR விண்ணப்ப படிவத்தை ஸ்கேன் செய்தால் வேறு வாக்காளர் விவரம் வருவதால் இந்த சர்ச்சையானது எழுந்துள்ளது. BLOவிடம் வாக்காளர்கள் வாக்குவாதம் செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இது இடையில வானதி அக்கா ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. அது என்ன மிரட்டல்? நீங்க மோடிஜி வரும்போது கருப்பு பலூன் பறக்க விட்டாலோ அல்லது கருப்பு கொடி காட்டினாலோ தமிழ்நாட்டுல எந்த மூலைக்கு போனாலும் முதலமைச்சருக்கு நாங்க கருப்பு கொடி காட்டுவோம், நாங்களும் இதே வேலையை செய்வோம், தமிழ்நாடு அரசுக்கு செய்வோம். நீங்க செஞ்சாலும் நாங்க தான் செய்வோமே, நீங்க என்ன செய்ய போறீங்க எனக்கு புரியல. கருப்பு பலூன் காட்டினா என்ன பிரச்சனை? அது ஜனநாயக வடிவங்க, ஜனநாயகத்தினுடைய போராட்ட வடிவத்துல ஒண்ணு. கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு பேட்ச் குத்திக்கிறது, கருப்பு துணியை கண்ணிலையோ வாயிலையோ கட்டிக்கிறது, கருப்பு பலூன் விடுறது, இதெல்லாம் அரசியல் சாசன சட்டம் நம்ம கொடுத்திருக்கிற போராட்ட உரிமை, போராட்ட வடிவங்கள். இதுக்கு என்ன சொல்றாங்க அக்கா, முதல்ல அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிடணுமா முன்னாடியே. ஏன் 56 இன்ச் மோடி என்ன பெருசா எங்க தமிழ்நாட்டுக்கு பொழந்து கட்டிட்டாரு, அவர் வரும்போது நாங்க இப்படி கை கட்டி நிக்கணும்? அந்த சீனே இல்லைங்கக்கா. வானதி அக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த சீனே கிடையாது உங்களுக்கெல்லாம். தமிழ்நாட்டுல முதலமைச்சரோ அல்லது திமுகவோ அல்லது இங்க இருக்கிற ஆளுங்கட்சியோ போனாங்கன்னா தமிழ்நாடு பூரா இதே வேலை நடக்குமா? திரும்ப பலூன் விடுவாங்களாம். ஏக்கா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பலூன் விட்டு சிக்கின கதை தெரியுமா? நீங்க மஞ்சள் சிவப்பு, இந்த ஆரஞ்சு சிவப்பு, பச்சை பலூன் எல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ ஒருத்தன் பலூன் விடுறேன்னு மண்டையில விட்டு மண்டை தீ பிடிச்சி போச்சுங்கக்கா. ஒரு பலூனை கூட ஒழுங்கா விட தெரியாத ஆளுங்க நீங்க. இன்னொன்னு விட்டுதான் பாருங்களேன், தமிழ்நாட்டுல அரசுக்கு எதிராகவோ அல்லது இங்க இருக்கிற கட்சிகளுக்கு எதிராகவோ நீங்க கருப்பு பலூன் விட்டுத்தான் பாருங்களேன். நீங்க விடுறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சவால்லாம் விட்டீங்கன்னா அப்புறம் சவாலை சந்திக்க நாங்க ரெடி, சரிங்களா? இந்த மிரட்டலு உருட்டலு வைக்கிறது வைக்கிறது இதெல்லாம் இங்க வச்சுக்கிறாதீங்க, உங்க சங்கிகளோட நிறுத்திக்கங்க. அந்த சீனே உங்களுக்கெல்லாம் இங்க கிடையாது.
இந்த கருப்பு பலூன், கருப்பு கொடி, இந்த மாதிரி விஷயத்தை தமிழகத்தினுடைய அரசு அனுமதித்தால் தமிழகத்தினுடைய முதல்வர் எந்த இடத்திற்கு வந்தாலும் எந்த மாவட்டத்திற்கு வந்தாலும் பிஜேபி காரங்க இதே மாதிரி செய்வாங்க.
இதுல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம G 56 inch Modi தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு விவசாயிகள் மாநாட்டை பார்த்துட்டு மேடையில பேசியிருக்காரு. என்னவா, பீகாரினுடைய வெற்றி காற்று சும்மா இல்ல, பீகாரினுடைய வெற்றி காற்று தமிழ்நாட்டிலையும் தெரியுதான். எப்படியா கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல விவசாயிகள்லாம் எடுத்து இப்படி இந்த துண்டை சுத்துனாங்களாம். மோடி வரும்போது இப்படி துண்டை சுத்துனாங்களாம். ஜி ஏமாந்துட்டீங்க, அங்க இருந்தது பூரா ஜங்கி பயலுக, பூரா உங்க ஆளுக, பாஜக கும்பலு, அதனால துண்டை தூக்கி சுத்தி இருப்பாங்க. எது ஒரிஜினல் தமிழ்நாட்டு கூட்டம் தெரியுமா? வெளியே உங்க உருவ பொம்மையை செஞ்சு அதை தீய பொருத்தி காலை புடிச்சு தர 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 தரன்னு தெருவில் இழுத்துட்டு போனாங்களே, அதுதான் ஒரிஜினல் தமிழ்நாடு. அதனால பீகாரை போல இங்கேயும் காத்தடிக்குது காத்தடிக்குதுன்றதெல்லாம் விட்டுருங்க, அந்த சீனே உங்களுக்கும் கிடையாது. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பீகார்ல உங்களை போட்டு பொழகுறாங்க. ஒரு ஐயா நல்ல காவி குல்லா போட்டிருக்காரு, காவி மேல ஒரு பற்று இருக்கிற ஒரு வயசான ஐயா. அவரை ஒரு பத்திரிகை பெண் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும் போது நீங்க என்ன மோடி ஃபேனா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா நான் மோடி ஃபேன் தான், மோடி என்ன பண்ண நல்லா செஞ்சிருக்காரு நிறைய அப்படின்னு சொல்றாரு. பீகார்காரரு அந்த ஐயா, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். அப்புறம் பீகார்ல யாரு ஜெயிப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஐயா பீகார்ல நிதிஷ்குமார் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு. அப்போ தேஜஸ்வி அப்படின்னு கேட்டோன்னே சைலண்ட் ஆயிட்டாரு. வாய்ஸ கம்மி பண்ணி தேஜஸ்வி தான் ஜெயிப்பாரு, அதுதான் நடக்கும் அப்படின்னு ரகசியம் பேசுறாரு மைக்கில். உடனே அந்த பொண்ணு, அப்படியா, நாங்க அரசியலுக்காக அப்படிதான் பேசுவோம், ஆனா ஜெயிக்க போறது யார் தெரியுமா, தேஜஸ்வி அப்படின்னு சொன்னே அந்த பொண்ணு ரகசியமா பேசுது. வேற லெவல் சம்பவமா இருந்துச்சு. காவிகளை பீகார்ல அடிச்சு ஓட விட்டவங்க, நீங்க ஓட்ட திருடிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஜவுடால் அடிக்க கூடாது. பாருங்களேன்,
मोदी जी के फैन हैं?
फैन है।
फैन है।
कैसे लगते हैं मोदी जी?
मोदी जी ठीक रहते हैं।
ठीक लगते हैं।
हाँ।
अच्छा, अब बिहार में कौन अच्छा लगता है मोदी जी के अलावे?
अभी देखना, आगे देखना।
नीतीश बाबू भी है।
नीतीश, तेजस्वी जी नहीं अच्छा लगते हैं?
तेजस्वी जी।
तेजस्वी जी अच्छा, धीरे से बोल रहे हैं।
चुपचाप से बोल लेते जाइए। <laughs>
अच्छा, तो नीतीश कुमार का क्या नाम लिए फिर?
इसलिए थोड़ा पॉलिटिकल काम है।
இப்ப உங்களுக்கு புரியுதா? பீகார்ல நீங்க செல்லாத காசுதான், நீங்க ஓட்ட திருடுனீங்க, தேர்தல் ஆணையத்தின் துணையோடு தேர்தலையே திருடி இருக்கீங்க, வெற்றியை திருடி இருக்கீங்க. இன்னொரு கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை திருடி பையில வச்சுக்கிட்டு நீங்க சேர கைப்பத்தி உட்கார்ந்து இருக்கீங்க. அதான் உண்மை. உங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியுது அங்க ஜெயிக்க போறது தேஜஸ்வின்னு. ஆனா எப்படி தேஜஸ்வி ஜெயிக்கல? மக்கள் ஓட்டு போட்டு யார் உங்களுக்கு விருப்பத்திற்கான முதலமைச்சர்னு கேட்ட போது பெரும்பான்மையான பீகார் மக்கள் யார சொன்னாங்க? 40% மேல தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சரா வரணும்னு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா ஓட்ட விட்டு உங்களுக்கு போட்டுருவாங்களா? என்னையா கூத்து! பீகார்ல நீங்க செல்லாத காசு, தமிழ்நாட்டுல ஒன்னும் இல்ல. ஒரிஜினல் பீகாரும் ஒரிஜினல் வடநாடு எது தெரியுங்களா? இந்த வீடியோ பாருங்களேன்.
मोदी जी मेरा बात ध्यान से सुनिए। मैं सीतामढ़ी जिला से बोल रहा हूँ। चैनपुर में मेरा बेटी को सांप काट लिया था। मेजरगंज में मैं लेके गया हूँ हॉस्पिटल में, यहाँ मैं सुरक्षित लेके गया था। कोई साधन, कोई प्रशासन मेरे को कोई गाड़ी नहीं दिया है। मैं उसको बोला एम्बुलेंस दो इसको सीतामढ़ी ले जाने के लिए, तो कोई मेरे को गाड़ी नहीं दिया है, एम्बुलेंस नहीं दिया है। मेरा बेटी देखो, बेटी बचाओ का आप ऐलान करके रखा है, बेटी बचाओ नहीं बेटी मुआओ कर रहे हो आप। मेरे बेटी को मार दिए हो आप मेरे बेटी को मार दिए हो। देखो ये उंगली में सबूत, सांप काटा है। मैं यहाँ पे बांध के और हॉस्पिटल में पहुंचा हूँ और बोला हूँ कि इसको बढ़िया से ट्रीटमेंट कीजिए, तो दो सुइया लाया है और पता नहीं कौन सा सुइया लाया है। सीतामढ़ी ले जाने के लिए मेरे पास कोई साधन नहीं था, टेम्पू में लेके गया हूँ, मेरा बेटी आधा रास्ता में मर गया है। आपके पास एम्बुलेंस नहीं है, यही सरकारी हॉस्पिटल है, मेरे को किडनैप कर लीजिए। आइए, मैं गलती बोल रहा हूँ तो पूरा समाज, पूरा सबूत मेरे साथ है। देखिए मैं लाश लिया हूँ, बेटी बेटी को लाश लिया हूँ। कितना पागल हूँ, अभी इतना पागल हूँ, मंतव्य तक प्रशासन तक पहुंच।
பாத்தீங்களா? என்ன தெரியுமா அது? அந்த குழந்தைக்கு உடம்பு முடியலங்க. பச்சை குழந்தை கையில வச்சுட்டு அவங்க அப்பா இறந்த குழந்தையோடைய உடம்ப கையில வச்சுட்டு அழுகுறாரு, கதறாரு, கோபத்தோடைய உச்சத்துல இருக்கிறாரு. ஆஸ்பத்திரி இல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல, நீங்களா என்ன ஆட்சி நடத்துற, எங்களை பார்த்தா முட்டா பயலா தெரியுதா அப்படின்னு கேக்குறாரு. கோபத்திலோட உச்சத்துல இருக்காரு. பெத்த பிள்ளைய காப்பாத்த முடியாம மன வருத்தத்துல குற்ற உணர்வுல கையில பணத்தை வச்சுக்கிட்டு நின்னு அழுகுறாரு, நின்னு கதறி பேசுறாரு. ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல, மருத்துவமனையில இருந்தா என் பிள்ளைய நான் காப்பாத்திருப்பேன் அப்படின்னு அந்த வைராக்கியத்தோட பேசுறாரு. பாத்தீங்கல்ல, அதுதான் பீகாரும் வட இந்தியாவினுடைய நிலைமை. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? பெண்கள் ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க பீகார்ல. கொடுங்கோபத்துல இருக்கிறாங்க. எங்க ஓட்ட திருடி நீங்க ஜெயிக்கிறவங்களா அப்படின்னு அடிச்சு வெளுத்து நொறுக்கி இருக்காங்க பாருங்க. இதுதாயா பீகாருடைய நிலைமை. நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் வந்து உருட்டக்கூடாது மிஸ்டர் மோடி. பீகார்ல நீங்க செல்லாத காசு. ரெண்டாவது, வட இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிரான அலைகள் கடுமையாக எழ ஆரம்பிச்சிருக்கு. பாட்னாவில இருந்து தொடங்கி டெல்லி வரைக்கும் பேரணி போறதுக்கும் ஒரு கூட்டம் போராட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதனால உங்க சீட்டு கிளிய போறது உண்மை. அதனால தமிழ்நாட்டுல வந்து நாங்க பீகார் காத்து வெற்றி காற்று இதெல்லாம் அடிக்காதீங்க, அது வெட்டி காத்தா தான் இருக்கும் உங்க ஆளுங்களுக்கு.